வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான சட்னிங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும் அந்த சட்னி. அதேமாரி கோதுமை தோசை, இந்த ரவா தோசைலாம் இருக்குது பாருங்களேன், அது கூட சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்தபடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நான் மூணு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம். அதேமாதிரி தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. நல்லா கருவேப்பிலை ரெண்டு கொத்த அளவு எடுத்துக்கோங்க. க ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. நான் காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நாலு வச்சுருக்கிறேன். அதேமாதிரி ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நான் நல்லா பெரிய பூண்டு பல்லாக இருந்ததெல்லாம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு நாலஞ்சு கூட போட்டுக்கலாம். நீங்கள் கடாய் ஸ்டவ்வில் நல்லா காஞ்சதும் இப்போ வந்து எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயில் ஊற்றி செஞ்சால் கூட இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஆனால் ந நல்லெண்ணெய் என்கிட்ட இல்லை, அதனால் சாதா எண்ணெய் தான் ஊற்றுறேன் நான். நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவுந்து வரட்டும். ஒரு பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. காஞ்ச மிளகாய் நல்லா செவுந்ததும் இப்போ அந்த இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அது போட்டு வதக்கிக்கலாம். பூண்டை வந்து நீங்கள் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இஞ்சி பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காஞ்ச மிளகாய் நல்லா செவுந்து வர அளவுக்கு வதக்கிக்குங்க நல்லா. இப்போ நம்ம வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா பாதி அளவு வதங்கி வந்ததும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா பாதி அளவு வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. எப்போவுமே நீங்கள் த வெங்காயம் தக்காளி வ தக்காளி போட்டு எந்த ரெசிபி செய்யலனாலும் கட் பண்ணிவிட்டு உள்ளே புழு இருக்கும் பார்த்து போட்டுக்குங்க. நீங்கள் கட் பண்ணி போடுங்க எதாக இருந்தாலும். இப்போ நான் உப்பு இந்த சட்னி தேவையான உப்பு போட்டுக்கணும். ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு நான் போட்டிருக்கேன் நான். இப்போ நம்ம உப்பு போட்டால் வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரம் நல்லா வதங்கி வரும். அதனால் உப்பு இப்போயே சேர்த்துட்டேன் நான். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அந்த வெங்காயம் கலர்லாம் மாறி வந்துருச்சு. அது மாதிரி தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ வந்து சு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவில் நான் புளி போட்டிருக்கேன் நான்.
இப்போ அந்த கொத்தமல்லி தழை எடுத்து வச்சோம் பாருங்களா, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டிருக்கேன் நான். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். நீங்கள் ம மிளகாய் வந்து காம்பு எடுத்துகிட்டு அரைங்க. அரைக்கும் போது காம்பு எடுத்துகிட்டு அரைச்சிருங்க. நான் காம்பு எடுத்துட்டேன் மிளகாயை. இப்போ நல்லா அரைச்சிங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நல்லா அரையும் சட்னி வந்து. கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டா ஒரு பாத்திரத்துலேயே மாற்றியாச்சு சட்னி. உங்களுக்கு தண்ணி எந்த அளவு தேவையோ அந்த அளவு பார்த்து ஊற்றிக்குங்க நீங்கள். இப்போ மறுபடியும் அதே கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. உப்பும் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காய தூள் போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காய தூள் போட்டிங்கன்னா. இந்த கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்த உடனே நீங்கள் சட்னியில் எடுத்து கொட்டுங்களா. சட்னி நல்லா டே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருவேப்பிலையை அப்படியே சாப்பிட்டுடலாம் நம்ம. நல்லா பொரிஞ்சிருக்கும் கருவேப்பிலை. சட்னியில் எடுத்து தாள் தாளிச்சதை எடுத்து சட்னியில் கொட்டிக்கலாம். பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சட்னி. செய்கிறது ரொம்ப ஈஸியாக, அதுமாதிரி டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப இந்த சட்னி. இப்போ பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி எடுத்து த தட்டில் வச்சுக்கலாம். இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். அதை விட இந்த ம இது ரவா தோசை இருக்குது பாருங்களேன், அதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நல்லா தாராளமாக ஊற்றி இட்லி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த சட்னி. நம்ம எங்கேயாவது வெளியில் ஊருக்கு எங்கேயாவது ட்ராவல் போனோன்னா இட்லிக்கு இந்த சட்னி எடுத்துன்னு போங்களா, சட்னி கெடாது உங்களுக்கு. அதேமாதிரி இட்லிக்கும் நல்லாயிருக்கும் அந்த சட்னி. கொஞ்சம் காரம் கூட போட்டுங்க. வெளியே எடுத்துன்னு போகும்போது லைட்டாக கொஞ்சம் காரம் கூட போட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா இந்தமாரி சாஃப்டாக இட்லி செஞ்சு சட்னி சட்னி தொட்டு சாப்பிடுங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட அளவுலாம் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள். வணக்கம்.